இன்றைய தியானம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சகரியா நான்கு ஆறு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் செருபாபேலுக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். உன் பலத்தினால் அல்ல, உன் பராக்கிரமத்தினால் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும். எதுக்காக அதை சொல்றார்னா, செருபாபேலுக்கு முன்பாக ஒரு பெரிய பர்வதம் நிக்குது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, அது சமபூமி ஆகும். ஏன்னா செருபாபேல் தலைக்கல்லை கையில கொண்டு வருவான். அதுக்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரிப்பார்கள் என்று சொல்லுகிறார். ஏன்னா செருபாபேல் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிற பணியை அவன் கரத்தில் எடுக்கிறான். செருபாபேலுடைய கைகள் தான் அந்த ஆலயத்துக்கு அஸ்திவாரம் போட்டது. இது கர்த்தர் சொல்ற வார்த்தை. அவன் கைகளே அந்த ஆலயத்தை கட்டி முடிக்கும், முடித்து தீர்க்கும். அதனால் சேனைகள் கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று அறிவாய் அப்படின்னு கர்த்தர் தம்முடைய தூதன் வாயிலாக செருபாபேலுக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இந்த நாளில ஆண்டவர் நம்ம கிட்ட பேசுற வார்த்தை என்னன்னா, மகளே மகனே, நீ எனக்காக, என்னுடைய ஊழியத்தின் நிமித்தம் எனக்காக நீ என்ன காரியத்தை செய்யறியோ அந்த காரியத்தை என்னுடைய ஆவியினாலேயே நீ செய்து முடிப்பாய். அந்த வேலையை செய்ய தொடங்கின நிமிஷத்திலிருந்து உனக்கு சத்துரு எதிராக வரலாம். ஆனா என்னுடைய ஆவியினாலே எல்லாவற்றையும் நீ மேற்கொள்வாய். எதை குறித்து நீ பயந்து கலங்கி கொண்டிருக்கிறாய்? எல்லாற்றையும் என் கையில ஒப்பு கொடுத்துரு மகளே மகனே. நீ தொடங்கினதை உன் கையை கொண்டே நான் முடிச்சு தீர்க்க வைப்பேன். அன்றைக்கு செருபாபேல் கைகள் தான் ஆலயத்துக்கு அஸ்திவாரம் போட்டது. அவன் கைகளே அதை முடிக்கும். அவன் தலைக்கல்ல கையில கொண்டு வருவான். அதுக்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று சொல்லி ஆர்ப்பரிப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ரெண்டு நாளாகவும் பதினான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே ஆசாவுக்கு விரோதமாக சத்துருக்கள் வந்துட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. சத்துருக்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஆசா கூட இருக்கிறதோ குறைவான நபர்கள் தான். விரோதமா வந்தவங்க பத்து லட்சம் பேர், ஆசா கூட இருக்கிறவங்க அஞ்சு லட்சம் பேர் தான். என்ன பண்றதுன்னு தெரியல.
ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்னு சொல்றான். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும், உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் அப்படின்னு ஜெபிக்கிறான். ஆசாவின் ஜெபத்தை வாசித்துக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை, உங்களுக்கு விரோதமாக எத்தனை சத்துருக்கள் வந்தாலும் ஆசா ஜெபித்தது போல நீங்களும் நானும் ஜெபிப்போம் என்று சொன்னால் நமக்கு உதவி செய்வார், நமக்கு துணை நிற்பார். நமக்கு விரோதமாக வருகிறதான அந்த ஏராளமான கூட்டத்தை அவர் சந்திப்பார். ஏன்னா அவர்தான் நம்முடைய தேவன். மனுஷன் அவரை மேற்கொள்ள விடமாட்டார் ஒரு நாளும். அது மாத்திரமல்ல, நீங்க அதே ரெண்டு நாளாகவும் பதினான்காம் அதிகாரம் பன்னெண்டுல இருந்து வாசி பார்த்தீங்கன்னு சொன்னா கர்த்தர் அவங்களை எப்படி முறிய அடிச்சார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தர் நமக்கு விரோதமாய் வருகிறவர்களை நிச்சயமாகவே முறிய அடிப்பார். சத்துருக்கள் ஓடி போயிடுவாங்க. அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, நீங்க அந்த பதிமூன்றாம் வசனத்தினுடைய கடைசி பாகத்திலிருந்து பாருங்க. அவர்கள் மிகுதியாய் கொள்ளை அடித்து கேராரின் சுற்று பட்டணங்களை எல்லாம் முறியடித்தார்கள். கர்த்தரால் அவர்களுக்கு பயங்கரம் உண்டாயிற்று. அந்த பட்டணங்களை எல்லாம் கொள்ளையிட்டார்கள், அவைகளில் கொள்ளை மிகுதியாய் அகப்பட்டது. கர்த்தருடைய பிள்ளைகளே, பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவினாலே ஆகும்னு சொன்னா ஆகும். நம்ம நம்புவோம் பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்காக அவர் எழும்புவார், நமக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். எத்தனை லட்ச ஜனங்கள் நமக்கு விரோதமாய் வரட்டும், அவர் நமக்காக வழக்காடுவார், நமக்காக யுத்தம் செய்வார். அதைத்தான் சங்கீதம் இருபதாம் சங்கீதத்திலே தாவீது சொல்லும்போது ஏழு எட்டு வசனத்தை வாசித்து பாருங்கள். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்வார். நிச்சயமா நமக்காக அவர் யுத்தம் பண்ணுவார், நமக்கு ஜெயத்தை மட்டும் கொடுப்பார். அவருடைய ஆவினால எல்லாம் ஆகும். நம்பிக்கையோடு ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சகரியா நான்கு ஆறு இந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் இந்த நாளிலே எங்களோடு கூட மீண்டுமாய் நீர் பேசுகிற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். செருபாபேலுக்கு நீர் கொடுத்த வார்த்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் நிறைவேற்ற போறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை எத்தனை சத்துருக்கள் சூழ்ந்தாலும் உம்முடைய ஆவினாலே அவைகளை மேற்கொள்ள கர்த்தர் பலன் தாரும். செருபாபேலுக்கு முன்பாக காணப்பட்ட பெரிய பர்வதத்தை சம பூமியாக்குவேன்னு சொன்னவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக எத்தனை சத்துருக்கள் வந்தாலும் அவர்களை மேற்கொள்ளும் அபிஷேகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து உம்முடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் கரங்களில் கொடுக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். கர்த்தர் அவர்கள் பட்சத்தில் காணப்படுவீராக, அவர்களுக்காக கொடியேற்றுவீராக, அவர்கள் உம்மை மேன்மைப்படுத்தும் பொழுது அவர்களை ஆசீர்வதிப்பீராக. துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.